அன்பான உறவுகளே, இந்த நாட்களிலே நான் செய்திகளை படிக்கின்ற போது சில செய்திகள் சரியான பாரதூரமான தாக்கங்களையும் விளைவுகளையும் என் மனதில் ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையிலே 2-3 நாட்களுக்கு முன்னதாக பருத்தித்துறையிலே ஒரு சிறுமியொரால் கடைக்கு சாமான் வாங்குவதற்கு வந்திருந்தார்கள். வந்திருந்து மிகுதியான காசுக்கு கண்டோஸை எடுத்து அதில் இருந்து சாப்பிட்டு கொண்டு இருந்த வேளையிலே அந்த கடை உரிமையாளர் அந்த சிறுமியை கட்டி வைத்து அவவுக்கு சிறுநீர் போகும் வரைக்கும் அவர் ஒரு கண்டோஸுக்காக அந்த சிறுமியை தாக்கியிருக்கிறார், மிலேச்சத்தனமாக தாக்கியிருக்கிறார். இன்னும் ஒரு செய்தியை நான் பார்த்திருக்கிறேன். நேற்று இன்றைய நாளிலே நடந்த செய்தி ஒன்று. அது மட்டக்களப்பிலே ஒருவர் மாடுகளை களவாக ஏற்றி வந்து கொண்டிருந்திருக்கிறார். அவரை கண்டு அவரை பிடித்த மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அவரை கட்டி வைத்து அவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் விட்டு பார்க்கின்ற போது, இவற்றை எல்லாத்தையும் பார்க்கின்ற போது இன்றைக்கு இலங்கையிலே சட்டம் தேவையில்லை என்ற செயல்பாட்டுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. பார்க்கும்போது மக்களே தீர்ப்பு கொடுக்கிறார்கள். இது சரியான தீர்ப்பா? என்னை பொறுத்தவரையில் இது பாரதூரமான விளைவுகளை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத செயல்பாடு போல இது போய்கொண்டிருக்கின்றது. யாராவது சட்டத்துக்கு முரணாக செயல்பட்டால் சட்டம்தான் அதை தண்டிக்க வேணுமே ஒழிய மக்கள் தண்டிக்கிறதுக்கு அல்ல. மக்களுடைய கையிலே சட்டங்களை கொடுத்து விட்டால் எல்லாரும் சின்ன சின்ன தவறுகள் செய்யும் போது அவர் அவ்வளோ பேரையும் பிடிச்சி பிடிச்சி கட்டி வச்சு போட்டு அடித்து கொலை செய்து கொண்டிருப்பார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும்போது ஒரு மிருகத்திற்காக மனிதனுடைய உயிரை கொலை செய்கிற கூட்டமாக பட்டிக்குலோ மட்டக்களப்பு மக்கள் போயிருக்கிறார்கள் சொன்னால், இலங்கை மக்கள் அவ்வளவு தூரத்திற்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள் சொல்லி சொன்னால், மனிதனுக்கும் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இன்றைக்கு விலங்குகளுக்குத்தான் பெரிய மதிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மனிதர்களுக்கல்ல. மனிதர்களை கட்டி வைத்து அவர்களை கொலை செய்கிற கூட்டம் என்று சொல்லி சொன்னால் எவ்வளவுக்கு மக்கள் கனிபல்ஸ் ஆகிவிட்டார்கள்.
மனிதர்களை கொலை செய்து தின்றவர்கள் மாதிரி ஆகிவிட்டார்கள். இதை பார்க்கும்போது ஒரு மிலேச்சத்தனமான தாக்குதல் மாதிரி இருக்கிறது. இதை பார்க்கும்போது நெஞ்சு பொறுக்குதில்லை. இதை பற்றி எல்லாத்தையும் பார்க்கும்போது மனிதன் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவருடைய பின்புலங்கள் எங்களுக்கு தெரியாது. அவர்கள் ஏன் மாடு களவெடுத்து கொண்டு வந்தார்கள், ஏன் அப்படி வந்தார்கள், அவர்களை தீர விசாரிக்காம கொள்ளாமலுக்கு, அந்த சிறுமியை தீர விசாரிக்காம கொள்ளாமலுக்கு இப்படி மிலேச்சத்தனமாக தாக்குவது, இப்படி மிலேச்சத்தனமாக அவர்களை ஒரு மனித உயிரை கொலை செய்வது, ஒரு மனித உயிரை காயப்படுத்துவது என்பது பார்க்கும்போது இது வந்து ஒரு அநாகரிகமான செயல் மாதிரி எனக்கு தென்படுகிறது. பார்க்கும்போது மனிதர்களை மனிதர் கொலை செய்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி சொன்னார். ஒரு விலங்குக்காக, ஒரு சிறிய பொருளுக்காக மனிதனுடைய மதிப்பு, மனிதனுடைய மாண்பு, மனிதனுடைய மகத்துவம் என்பது இன்றைக்கு இல்லாத ஒழிக்கப்பட்டு போய்கொண்டிருக்கிறது. இதை பார்க்கின்ற போது வேதனையும் கவலையும் இருக்கிறது. ஒரு மாட்டுக்காக மனிதனை கொலை செய்கிற கூட்டம் என்று சொல்லி சொன்னால் அது இலங்கை சமூகமாக தான் இருக்கும். அது எந்த பக்கத்திலே மட்டக்களப்பிலே ஒரு நடந்த விஷயம் உண்டு. இதை பாருங்கள், உண்மையா எவ்வளவு வேதனையா இருக்குன்னு சொல்லி சொன்னா இது உண்மையாக ஒரு பொறுத்து கொள்ளவே முடியாம இருக்குது, ஒரு சகிச்சு கொள்ளவே முடியாம இருக்குது. ஒரு மனிதனை இவ்வளவு பேர் சென்று அவனை அடித்து கொலை செய்கிற கூட்டம் என்று சொல்லி சொன்னால் இலங்கைக்கு இது எல்லாத்தையும் யோசிக்கும் போது பயமாகவே கிடக்கிறது. இலங்கையை பார்க்கும் போது மனிதர்கள் இப்படியாப்பட்டவர்களா, இலங்கை மக்கள் இப்படியாப்பட்டவர்களா, இப்படியாப்பட்டவர்களா என்று சொல்லி ஒரு மனவேதனையாக கிடக்கின்றது. எங்கே சகோதரத்துவம், எங்கே இரக்க குணம் எல்லாமே இல்லாமல் போய் இன்றைக்கு மனிதர்கள் மிருகங்களாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு நிலை இன்றைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது சரியான வேதனையும் கவலையுமாக இருக்கின்றது. சட்டத்தை கையில் எடுத்து அங்கே இருக்கின்ற இலங்கையில இருக்கிற கோர்ட்ஸுகளும் சட்டவாளர்களும் அங்கே தேவையில்லை. மக்களை அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கி மக்களை தீர்ப்பு கொடுப்பார்கள். இது ஒரு என்ன என்ன எப்படி சொல்வதென்று எனக்கு புரியவில்லை. சட்டங்கள் வந்து சட்டத்திற்காக மனிதன் இல்லை, மனிதர்களுக்காகத்தான் சட்டம் போடப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படியான ஒரு தாறுமாறான செயல்களை செய்வார்கள் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாட்டிலும் உலகத்தின் நியதி வந்து சட்டங்கள் போடப்பட்டிருக்கின்றது. சட்டங்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் மிருகங்கள் மாறி மனிதர்கள் நடமாட வழிக்கிடுவார்கள், மிருகங்கள் மாறி மனிதர்கள் செயல்பட வழிக்கிடுவார்கள் என்ற காரணத்துக்காக வேண்டித்தான் சட்டங்கள் இன்றைக்கு இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சட்டங்கள் இன்றைக்கும் ஒவ்வொரு நாட்டிலும் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திற்கு மீறி செய்கிறவர்கள் இந்த அவ்வளவு பேரும் வந்து ஒருதரை அவர் திருடிக்கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், அவரை அவ்வளவு பேரும் சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அவரை அவ்வளவு பேரையும் திருப்ப கொலை செய்யத்தான் வேண்டும். இல்லாட்டி அவ்வளவு பேரையும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இன்றைக்கு அந்த ஒருவருடைய உயிருக்காக அந்த இவ்வளவு பேரும் சேர்ந்து கொலை செய்தவர்களுடைய உயிர், ஒருத்தருடைய உயிர் மதிப்பில்லாம போயிட்டு அவ்வளவு பேரும் சேர்ந்து ஒருத்தனுக்கு மரண தண்டனை வழங்குகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது எப்படியாப்பட்ட சமூகமாக இருக்கும்? அது ஈன இரக்கமற்ற, மனித நேயமற்ற, மனித பிறவியற்ற சமூகம்தான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிறது. அப்படியான சமூகமாக தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது இலங்கை. ஒரு மனிதனை கொலை செய்கிற சமூகம் என்று சொல்லி சொன்னால், ஒரு கண்டோஸுக்காக ஒரு மனிதன் ஒரு சிறுமியை கட்டி வைத்து சிறுநீர் போகத்தக்கனையாக அடிக்கிற சமூகம் என்று சொல்லி சொன்னால், எவ்வளவுக்கு சமூகம் வன்முறையான சமூகமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்க்கின்ற போது சட்டங்கள் எங்கே போய்விட்டது? சட்டங்கள் தன்னுடைய செயல்பாடை நல்ல முறையிலே செய்கிறதில்லை என்பது இதிலே வெளிப்படையாக தெரிகிறது, வெளிப்படையாக தென்படுகிறது. இப்படி கொலை செய்தவர்கள் அவ்வளவு பேரும் தான் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தகுந்த பாடம், தகுந்த தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். சரி, ஒருத்தர் களவெடுத்து கொண்டு வாரார் என்று சொல்லி சொன்னால் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டிய கட்டமே ஒழிய போலீசில் கொடுக்க வேண்டிய சட்டம் ஒழிய சட்டம் தன் கடமையை செய்யும். அதை விட்டுட்டு தீர்ப்பு வழங்கி அவனுக்கு அடித்து அவனை கொலை செய்து போட்டு தீர்ப்பளிக்கிற சமூகமாக மாறிவிட்டார் என்று சொல்லி சொன்னால் எப்படியாப்பட்ட சமூகமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது சமூகம். பார்க்கும் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு சக மனிதனும் சிந்திக்க வேண்டிய விடயம். யோசித்து பாருங்கள். உன்னுடைய சகோதரன், சரி, உன்னுடைய சகோதரன், உன்னுடைய சொந்த சகோதரன் மாதிரி நினைத்து பாருங்கள். அவனுக்கு அவ்வளவு பேர் சேர்ந்து அடிக்கும் போது ஒருதனுக்கும் இரக்கம் வர இல்லையா? அவரை கூப்பிட்டு கதைச்சு, ஏன் உனக்கு ஏன் ஏன் இந்த களவு செய்கிறாய், எதுவும் தேவையா, எதுவும் பிரச்சனை இருக்கா உனக்கு, ஏதாவது செய்ய வேணுமா உனக்கு கொண்டு யாராவது முன் வந்து கேட்டீங்களா? அதற்கு அவருக்கு கொடுக்கிற தண்டனை மரண தண்டனையா? இது ஒரு பாரதூரமான குற்றமா? இது அவர் என்ன கொலை செய்த குற்றமா? அது யாரையும் கொலை செய்து போட்டா வந்த நீங்களே கொலை செய்து விட்டீர்கள் அவனை. அந்த மாடு திருடின்னு வந்தவரை நீங்களே ஊரே சேர்ந்து மக்களே சேர்ந்து கொலை செய்து விட்டீர்கள். இதை விட பாரதூரமான குற்றம் வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு கண்டோசுக்காக இந்த சிறுமியை நீங்கள் அடிச்சு மூத்திரம் போகத்தக்கனையாக அடிச்சிருக்கணும், அதே பாரதூரமான குற்றம், அதே பாரதூரமான குற்றம். அவன் செய்த குற்றம் என்ன? அவன் அந்த மாட்டை கொண்டு வந்தது, களவெடுத்து கொண்டு வந்துட்டான். அவனுடைய கால சூழ்நிலை அப்படியா போயிட்டு.
ஆனால் ஒருத்தனை கொலை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மனித உயிரை கொலை செய்திருக்கிறீர்கள். இந்த மனித உயிரை திருப்பி எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது. நம் வாழ்நாளில் அவ்வளவு பேரும் நீங்கள் கொலை செய்தவர்கள் என்ற பட்டத்தை இன்றைக்கு உருவாக்கி விட்டீர்கள், உருவாக்கி விட்டீர்கள். சாகும் வரைக்கும் கடவுள் உங்களை நிச்சயமாக கடவுளுடைய தண்டனையிலிருந்து யாருமே தப்ப முடியாது, தப்பவே முடியாது. எந்த மூலையில் எங்க போய் ஒளிந்தாலும் யாரும் கடவுளுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதை நான் இந்த வேளையிலே நான் ஆணித்தனமாக கடவுளுடைய பேரால் நான் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.